நமது ஊடகத்தை முதல் முதலாக பார்ப்பவர்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.
இன்று வைகாசி 31, 14/6/2025 சனிக்கிழமை. இன்றைய திதி பகல் 3:31 வரை திருதியை, பின்பு சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இரவு 12:14 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்று சந்திராஷ்டமம் மிருகசீரிடம். மேஷராசி நேயர்களே, சிகிச்சைக்காக மருத்துவமனை சென்றவர்களுக்கு இன்று அறுவை சிகிச்சை நடைபெறும். இந்த அறுவை சிகிச்சையானது உங்களுக்கு இடுப்புக்கு கீழே நடைபெறும். இதனால் நீங்கள் எந்த ஒரு பதட்டமும் பயமும் ஏற்பட தேவையில்லை. இந்த அறுவை சிகிச்சையானது உங்களுக்கு நன்றாகவே முடிந்து மிக விரைவில் நீங்கள் வீடு தேடி உங்கள் குடும்பத்தாருடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். எனவே உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய பழைய கடன்கள் வசூலாகும். எதிர்பார்த்த இடத்தில் கடன் உதவியும் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். எலக்ட்ரானிக் குட்ஸ் வாங்கி இன்று மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். உற்றார் உறவினர்கள் நீங்கள் எடுக்கும் முடிவுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். எனவே இந்த நாளை நீங்கள் இனிய நாளாக அமைத்து கொள்ள அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். மிதுனராசி நேயர்களே, வங்கியில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவி இன்று கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் உங்கள் நண்பர்களுக்காக சில காரியங்களை செய்து கொடுப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் போடுவீர்கள். அதனால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். எனவே அருகில் உள்ள புற்று உள்ள அம்மனை வணங்கி மகிழுங்கள். கடகராசி நேயர்களே, இன்று கடல் கடந்து சென்றவர்கள் வீடு திரும்புவார்கள்.
கடல் கடந்து சென்றவர்கள் வீடு திரும்பியதும் உங்களுக்கு வீட்டில் குதூகலம் ஏற்படும். இன்று நாள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு சுப செய்தி உங்களுக்காக நண்பர்கள் மூலமாக வரும். உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் என்று சிறப்பாகவே முடியும். இன்று நாளை முருகனை வழிபடுங்கள். சிம்மராசி நேயர்களே, உங்கள் இல்லத்தில் இன்று சிறு சிறு தடங்கல்கள் ஏற்படும். அந்த தடங்கல்கள் சற்று காலதாமதமாகவே உங்கள் செயல்கள் நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த சில செயல்கள் இன்று தள்ளி போகும். அதனால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். வீட்டில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கடிந்து கொண்டு பிரச்சனையாகவே இன்று இந்த நாளை நீங்கள் கழிப்பீர்கள். எனவே சித்தர் கோவிலுக்கு செல்லுங்கள். கன்னிராசி நேயர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதில் ஆர்வமும், வண்டி வாகனம் வாங்குவதில் மகிழ்ச்சியும், நிலங்கள் மண்மனைகள் வாங்குவதில் இன்று உங்களுக்கு போட்டியும் ஏற்படும். எனவே பொருளாதாரத்தில் இன்று உங்களுக்கு ஏற்றம் இருக்கும். இன்று நாளை நீங்கள் இனிய நாளாக மாற்றிக்கொள்ள வீரனாரை வணங்குங்கள். துலாம் ராசி நேயர்களே, புதிய கடைகள் திறக்க இருப்பவர்களுக்கு இன்று நாள் இனிய நாளாக அமையும். ஹோட்டல், துணிக்கடைகள், ஃபேன்சி ஸ்டோர் போன்றவைகள் இன்று திறக்க உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி இன்று சிறப்பான காரியத்தை தொடங்கினால் அது உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். எனவே நீங்கள் அருகில் உள்ள சிவனை வழிபட்டு இன்று நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை சிறப்பான முறையில் நடத்தி செல்ல உறுதுணையாகவே இருப்பார். எனவே எந்த தொழில் தொடங்கினாலும் இன்று உங்களுக்கு அது லாபகரமாகவே அமையும். கமிஷன் ஏஜெண்டுகள் இன்று நல்ல நாளாக அமைத்து கொள்ள முருகனை வணங்குங்கள். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் இன்று உங்களை ஏழாம் பார்வையாக சப்தமாக பார்க்கும் காரணத்தினால் புதிய ஒப்பந்தமும் அதனால் லாபமும் ஏற்படும். இடைத்தரகர்கள் மூலமாக செய்யப்படும் செயல்கள் உங்களுக்கு நஷ்டத்தையே ஏற்படுத்தும். எனவே எந்த ஒரு செயலையும் நீங்கள் நேரடியாகவே ஈடுபட்டு செய்வதன் மூலம் இன்று அது உங்களுக்கு லாபகரமாகவே அமையும். எனவே காளியை வணங்குங்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருந்து குரு பகவான் பார்வையும் கிடைப்பதனால் உங்களுக்கு அரசாங்க வழியில் ஆதாயமும் அரசாங்கத்தால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செயலும் உங்களுக்கு இன்று சிறப்பாகவே முடியும். உங்கள் உறவினர் ஒருவர் உங்களுக்கு ஒரு செயலை இன்று சிறப்பாக செய்து முடிப்பார். எனவே இன்று நாளை இனிய நாளாக மாற்றிக்கொள்ள அம்மனை வணங்குங்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் இன்று உங்கள் ராசியில் ராகுவுடன் இணைந்து இருக்கின்ற காரணத்தினால் கமிஷன் ஏஜெண்டுகள், MLM work, marketing work செய்பவர்களுக்கு இன்று நாள் இனிய நாளாகவே அமையும். வாக்கு வன்மையால் சில காரியங்களை நீங்கள் சாதுரியமாக பேசி சிறப்பாகவே முடித்து இன்று உங்களுக்கு பொருளாதார ஏற்றத்தை நீங்களே ஏற்படுத்திக் கொள்வீர்கள். எனவே இன்று நாள் இனிய நாளாக அமைத்து கொள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெண்களால் ஆதாயமும் மனைவியால் நல்ல லாபமும் உங்கள் உறவினர் ஒருவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை இன்று உங்கள் இல்லம் தேடி கொண்டு வந்து கொடுப்பார். அவர் மூலமாக இன்று நீங்கள் பெறும் பணத்தை வைத்து அதை ஒரு முதலீடாக மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இன்று நாளை இனிய நாளாக அமைத்துக் கொள்ள சூரியனை வணங்குங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.